இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வடகேசரி இல்லங்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பம்பா நதியிலேருந்து திரும்ப நம்ம கிளம்பி குளத்துப்புழை போகிற வழியில் இருக்கக்கூடிய செங்கன்னூர் ரயில் நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அருவி தான்.
தண்ணி எல்லாம் வருது, பாம்பு மாதிரிலாம் இல்லை, எல்லாம் தண்ணி கிளீனாக இருக்கு. பாருங்க, எங்களை கூட்டிகிட்டு வந்து இருந்தாலும் இவ்வளோ ராவடி பண்ணிட்டு இருக்காரு இவரு தான்.
இந்த அருவிக்கு நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு வந்த உடனே இங்கேருந்து குளிச்சுட்டு போகிறதுக்காக ரொம்பவும் பீஸ்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது.
அங்கேயே வரேண்ணா, இங்க பாரு, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்படி காமிச்சிட்டு இந்த இவங்க கூடலாம் பார்த்து இவங்க கூட தான் வந்தது.
வாங்க பார்க்கலாம்.
இவர் பண்ற ராவடியெல்லாம் பாருங்க. இவர் அவர் பையனை கூட்டு வந்துட்டு படுத்தா அதை பாடுபடுத்துறாருங்க. அப்பனும் மகனும் சேர்ந்து படுத்துற லூட்டி தாங்க முடியல. ஆ பொண்ணு பொட்டை பிள்ளைங்களாம் காட்டக்கூடாது. ஏ மீன் பிடிக்கிறாங்கப்பா, இங்க பாருங்க. சாமிங்களா நீங்களா? மீன் வேற. அப்பா பொண்ணு. ஆ அண்ணா தண்ணி மட்டும் தெளிச்சிடாத. அவ்வளோதான் இருக்க மாட்டேன். தண்ணி. ஏய் ஆ சென்னை சேலத்துலேருந்து சபரிமலைக்கு போயிட்டு சபரிமலையிலேருந்து போகிறாங்க. இங்கே பாருங்க பண்ணுற ராவடி எவ்வளோ ராவடி பண்ணிட்டு இருக்காங்க. இவர் எங்களை கூட்டிகிட்டு வந்தவரே இவர் தான். இவர் எவ்வளோ ராவடி பண்ணுறாரு பாருங்க. ஆ ஏ ஏ இந்த நடுவில் வர தண்ணீர் இங்கிருந்து வருது. அது எந்த அருவின்னு தெரியல. ஆனால் இந்த அருவிக்கு இங்கே ஜாலியாக சுற்றுறாங்க, ஜாலியாக இருக்காங்க. தண்ணி தெளிச்சு விட்றாது, பார்த்துக்கோங்க. ஃபோட்டோலாம் எடுக்க சொல்கிறாங்க இந்த பசங்களாம் சேர்ந்து. ஆ இருக்கு. ஆ ஒரு குரூப்பில் யார் எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு முழு உதாரணமே இந்த மனுஷன் தான். வந்தவங்களை எவ்வளோ இம்சப்படுத்துறது, ஒழுங்கா பேண்ட் துணி போடாதது, இப்படி தான் வருது. இதெல்லாம் சேர்ந்து பார்த்துக்காங்க. சேலம் அரிசிப்பாளையம் இந்த குரூப்பு. நான் இதெல்லாம் ஒருத்தர் இப்போ ஜிம்முக்கு போனதுலேருந்து இவர் தொல்லை தாங்க முடியல, எங்கே போனாலும் கையை தூக்கிட்டு இருக்கிறாரு.
தண்ணி ஊத்தி நல்லா கண்ணாடி
பாப்பாங்களா அப்படியே?
சின்னாண்டு மது.
தண்ணி ஊத்தி நல்லா கண்ணாடி பாப்பாங்களா அப்படியே?
சின்னாண்டு மது. ஒரு குரூப்ல யார் எப்படி இருக்க கூடாதுங்கிறதுக்கு முழு உதாரணமே இந்த மனுஷன் தான். வந்தவங்களை எவ்வளவு இம்சப்படுத்துறது, ஒழுங்கா பேண்ட் துணி போடாதது, இப்படிதான் வருது. இதெல்லாம் சேர்ந்து பார்த்துக்காங்க. சேலம் அரிசிபாளையம் இந்த குரூப்பு. நான் இதெல்லாம் ஒருத்தர் இப்போ ஜிம்முக்கு போனதுலேருந்து இவர் தொல்லை தாங்க முடியல, எங்க போனாலும் கையை தூக்கிட்டு இருக்கிறாரு.